ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா 2 கேரட்டு நல்லா இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் அந்த வேக வச்ச கேரட்டை போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் என்ன பண்ணணும்னா ஹாஃப் கிளாஸு அரிசி மாவை எடுத்து போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணணும். எப்படின்னா அந்த மாவு வந்து கையில் படும்போது சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப ஃப்ரை பண்ணோம்னா நல்லா இருக்காது இடியாப்பம். ஃப்ரை பண்ணும்போது லேசாக உப்பு போட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கணும். லைட்டாக மாவு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை லைட்டாக ஆற விட்டுட்டு என்ன பண்ணணும்னா மிக்சியில் அரைச்சதை இதில் போட்டு நல்லா ஒரு சப்பாத்தி பேட்டர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா பிணைஞ்சிக்கணும். இடியாப்பத்துக்கு எப்படி பிணைவோமோ அந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். அப்படி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி வந்து சுட வச்சு இதில் லைட் லைட்டாக ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு பிணைஞ்சி எடுத்துக்கிட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் இருந்தாலும் சரி ஒரு சின்ன பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதில் நம்ம இடியாப்ப அச்சை வச்சு நம்ம வந்து அதில் இடியாப்பம் புழிஞ்சு விட்டுடலாம். புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா தண்ணி ப்ரீஹீட் பண்ணிக்கணும். 10 மினிட்ஸ் முன்னாடி ப்ரீஹீட் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு இப்போ அந்த கடாயில் இந்த பிளேட் வச்சு ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்கலாம். மூடி போட்டுட்டு வேக வச்சு எடுக்கலாம். இது அவ்வளோதான், இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை தேங்காய் பால் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா ரைஸ் ஃப்ளவர் மட்டும் போட்டு செஞ்சு கொடுத்தா நார்மலாக இருக்கும். கேரட் போட்டு செஞ்சு கொடுத்தா அதோட பெனிஃபிட்டும் போய் குழந்தைங்களுக்கு சேரும்ல. அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.